ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, வாழ்வில் நடக்கும் தடைகளை கண்டு நீ தடைபட்டு ஓரிடத்தில் புதைந்து விடாதே. என் செல்லமே, உனக்காக உன் தந்தை நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து என் பிள்ளையான உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். என் குழந்தையே, உன் வாழ்வில் நடக்கும் துன்பங்களுக்கு ஒரு முடிவே இல்லையா என்று என்னிடம் நீ கேட்கும் கேள்வி எனக்கு நன்றாக புரிகிறது. முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முழுமையான பதிலை சொல்லத்தான், தெளிவான விளக்கத்தை சொல்ல தான் உன் அப்பா உன்னோடு பேச உனக்காக வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, என்னை பார். இப்போது நீயாக என்னிடம் வந்து பேசவில்லை, நானாக உன்னை நான் பேசுவதை கேட்க வைத்திருக்கிறேன். அதை முதலில் நம்பு. எதுவும் இங்கு நீயாக செய்யவில்லை, உன்னை மிஞ்சிய ஒரு இயக்க சக்தி உன்னை செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி நடப்பது எதுவும் தானாக நடக்கவில்லை, இறைவன் நடத்துகிறான் என்பதை புரிந்து கொள். காலம் அனைத்தையும் உனக்கு புரிய வைக்கும். என் செல்லமே, உன் வாழ்வில் பல நபர்கள் உன்னை ஏமாற்றி விட்டார்கள். என் வாழ்வில் மட்டும் ஏன் இந்த ஏமாற்றம் என்று உன் மனதில் அடிக்கடி குழப்பம் வரும். ஏன் நாம் என்ன செய்தோம், என்ன பாவம் செய்தோம், உண்மையாக இருந்து இப்படி அவர்கள் நம்மை காயப்படுத்தி விட்டார்களே என்று உன்னால் மனதில் ஒரு கேள்வியும் வரும். அந்த கேள்விக்கான பதிலை சொல்ல தான் உன் தந்தை உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். எப்போதும் யாரைப் பற்றியும் எதைப்பற்றியும் ஒரு போதும் யோசிக்காதே. உனக்கு கிடைத்த வாழ்வை இனிமையாக வாழ்வு. உண்மையான உறவுகளை உனக்கு அடையாளம் காட்டப்படுகிறது என்றால் நம் தந்தை நமக்கு அதை காட்டிக் கொடுக்கிறார் என்று புரிந்து அவர்களை விட்டு விலகிவிடு. ஒரு உறவு உனக்கு தவறு செய்கிறது என்று உன் மனதில் பட்டுவிட்டால் அந்த உறவை அந்த இடத்திலேயே துண்டித்து விட்டு விலகி வந்துவிடு. நிச்சயம் பல துன்பங்களை உன் மனம் ஏற்காமல் இருப்பதற்கு அது நல்லதொரு காரணமாகும். அப்படியே செய்து நீ உன் நிம்மதியை இப்படி செய்வதால் துளைக்காமல் இருப்பாய். என் கண்ணே, எப்போதும் எதை நினைத்தும் கலங்காதே. உன் முழு நம்பிக்கையும் என் மீது வை. உனக்காக யாருமில்லை என்று எப்போதும் யோசிக்காதே. உனக்காக எப்போதும் உன் தந்தையாகிய சேர்மன் நான் உன்னுடனே இருப்பேன். என் பிள்ளையே, எதிர்மறை எண்ணங்கள் மிகவும் ஆபத்தானது. ஒரு நொடியில் அது உன்னை எதுவும் செய்ய வைத்து விடும். எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் உன் தந்தை சேர்மன் துணை உனக்கு எப்போதும் இருக்கும், எப்போதும் கிடைக்கும். என் துணை கொண்டு உன்னால் எதையும் சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள் அவ்வப்போது சொல்லிக்கொள். எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில் தங்க வேண்டாம். சில நேரம் அதீத எதிர்மறை உணர்ச்சிகள் உனக்குள் வருவதை நான் காண்கிறேன். நான் உனக்கு தந்த ஞானத்தால் அதை எதிர்த்து பழகு. உனக்கு கூடுதல் சக்தியை உன் தந்தையாகிய சேர்மன் நான் கொடுக்கிறேன். கவலைப்படாதே, எல்லா பிரச்சனைக்கும் நிச்சயம் தீர்வு உண்டு. இப்போது உன் மனதில் உலலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு உண்டா எனும் சந்தேகம் உனக்கு தேவையில்லை. நிச்சயம் நான் தீர்வை கொடுப்பேன். என் பிள்ளையின் வாழ்வில் நல்லதே நடக்கும். கலங்கிய விழிகளோடு உன் வேண்டுதலுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். உன் தந்தை எப்போதோ அதை ஆசீர்வதித்து விட்டேன். எல்லாம் சரியாகிவிடும், என்னை தீர்க்கமாக நம்பு. என் பிள்ளையே, உனக்காக நான் எப்போதும் இருப்பேன். நீ யாரிடமாவது உன் வழிகளை சொல்லி அழ வேண்டும் போல் மனசு வலிக்கிறது என்று அடிக்கடி சொல்கிறாய்.
உன் வழிகளை கேட்கத்தான் உன் தந்தை நான் இருக்கிறேன். எப்போதும் உன் இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு நான் எப்போதும் இருப்பேன். என் செல்ல பிள்ளையே, உன் மனக்குழப்பங்களை உன் மன வழிகளை நீக்கி உன்னோடு நான் எப்போதும் பயணம் செய்வேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைத்தேன். என்னை நம்பு, என் வாக்கை நம்பு. உன் நிழலாக உன்னுடன் நான் எப்போதும் இருப்பேன் என்று முழுமையாக நம்பிக்கை கொள். நீ நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.